வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம lokesh kanagaraj அவர்கள் பிரசன்ட் பண்ற ஒரு படம் மைக்கேல். இந்த படத்தோட ட்ரெய்லர் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த ட்ரெய்லர்ல சொல்லப்பட்டிருக்க விஷயங்களையும் தாண்டி நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை ஒண்ணு ஒண்ணா டீகோட் பண்ண போறோம். அது கூடவே thalapathy 67 update நிகழ்ச்சிகளை போலாம். மைக்கேல் இந்த பேர்ல கண்டிப்பா ஒரு கெத்து இருக்க தான் செய்யுது. எனக்கு தெரிஞ்சு இந்த பேர்ல எப்ப கெத்து இருக்குன்னு நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணேன்னா, இந்த ஆயுத எழுத்துன்ற ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா, மணிசார் இயக்கத்துல. அதில் சூர்யா அவர்களோட கேரக்டர் நேம் பார்த்தீங்கன்னா மைக்கேல்னு இருக்கும். அந்த படத்தில் அவர் கேரக்டர் நேமை ஒவ்வொருத்தராக ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போதெல்லாம் கேட்கும் போது நம்மளுக்கு கெத்தாக இருக்கும். படிப்பில் வேற லெவலு, பாலிடிக்ஸில் இளைஞர்கள் வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்க ஒரு கேரக்டர், கடைசியில் அதை அச்சீவ் பண்ணுறாப்புல. நல்லா அந்த ஒரு கேரக்டர் ஏற்ற மாதிரி பேரை வெயிட்டாக பிடிச்சிருக்காரு இப்போ மணிரத்னம் சார்னு ஒரு பெரிய சிலாகிப்பே ஏற்பட்டிருந்துச்சு. எனக்கு பர்சனலாக அந்த நேரத்தில் தான் மைக்கேல்ன்ற பேர் மேலே ஈர்ப்பு பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம மைக்கேல் ஜாக்சன் இருக்கார்ல, இது மாதிரி இன்னும் நிறைய மைக்கேல் மைக்கேல்ன்ற பேர் எங்கெல்லாம் வருதோ ஈர்ப்பு கிளம்பிக்கிட்டே இருந்துச்சு. அப்பேற்பட்ட கேட்சியான இந்த நேமை ஒரு படத்துக்கு டைட்டிலாக வச்சிருக்காங்க, மைக்கேல். ஆக்சுவலாக இந்த படம் பார்த்தீங்கன்னா 5 மொழிகளில் வெளியாகிற படம். குறிப்பாக நம்ம தமிழ்லையும் படம் ரிலீஸ் ஆகுதுங்க. இதில் ஷோ ரன்னர், அதாவது இது யார் ப்ரெசென்ட் பண்ணுற அந்த படத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம lokesh kanagaraj அவர்கள். இந்த படம் இங்க தமிழ்நாட்டில் நல்லா பிஸ்னஸ் ஆகணும் அப்படின்றதுக்காகவே இவர் பேரை படக்குழு பயன்படுத்தி இருக்க மாதிரி இருக்கு. ஆனா இந்த படத்துல தன்னோட பேரை அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா படத்துல ஒரு சரக்காவது அவர் பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல, இருக்குங்க. ஏதோ lokesh kanagaraj அவர்கள் படத்தோட ட்ரெய்லரை பார்த்த மாதிரி தான் மைக்கேல் படத்தோட ட்ரெய்லர் இருந்துச்சு. அப்படி இருக்கு, செதுக்கி இருக்காங்க ஃப்ரேமை. லிட்டரலா டைரக்டட் பை லோக்கின்னு போட்டா கூட நீங்க நம்பிடுவீங்க. அப்படிதான் ஃபுல்லா அந்த ட்ரெய்லரே வெளியிட்டு இருக்காங்க. இந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா சந்தீப் கிஷன், யார் தெரியுதாங்க? நம்ம லோக்கியோட முதல் படம் இருக்கு மாநகரம், அதுல 2 ஹீரோஸ்ல ஒரு ஹீரோ பண்ணிருப்பாரு பாருங்க, அதே சந்தீப் கிஷன் தான். அண்ட் இவர் கூட பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் திவ்யான்ஷா கௌஷிக் அண்ட் நம்ம கௌதம் வாசுதேவ் அவர்கள் எல்லாருமே சேர்ந்து படத்தை செதுக்கி இருக்காங்க தான் சொல்லணும். பர்ஃபார்மன்ஸ்ல அப்படி ஹெவியா இருக்கு. நம்ம ஜிவிஎம்முக்குலாம் என்ன வாய்ஸ்ன்றீங்க, ட்ரெய்லர்ல அள்ளுது அவரோட வாய்ஸ். இந்த படத்துக்கு ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, டைரக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் ஜெயக்கொடி அவர்கள். இவர் இதுக்கு முன்னாடி புரியாத புதிர் அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இஸ்பேட் ராஜாவும் இதயராணியும் இந்த படங்கள்லாம் பண்ணியிருந்தாரு. அப்பேற்பட்ட ரொமான்டிக்கான ஒரு டேரக்டர் கிட்ட தான் இப்பேற்பட்ட ஒரு கதை, இப்பேற்பட்ட படம் அவுட்டா வெளியே வந்திருக்கு. ஏன்னா ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், வன்முறை காட்சிகள் ஹெவியா இருக்கும், டார்க்கா இருக்குங்க ஃபுல் ஃப்ரேமுமே. அதனால தான் சொன்னா லோக்கி படம் மாதிரி செதுக்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த படத்துக்கு மியூசிக் யார் தெரியுமா? சாம்சியஸ். எனக்கு பர்சனல் ஃபேவரட் எடுத்தீங்கன்னா இந்த மனுஷனை சொல்லுவாங்க. கைதி படத்தோட மியூசிக்கை பிடிக்காதவங்க யாரா இருப்பீங்களா? அதோட மியூசிக் டைரக்டர் நம்ம சாம்சியஸ் தான். இது மாதிரி நிறைய படங்களுக்கு அவர் கைவண்ணத்தை காமிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நம்ம இண்டஸ்ட்ரியில அண்டர் ரேட்டடான ஒரு மியூசிக் டைரக்டரா அவரை பார்க்குறேன். சரியான ஸ்டஃப்புங்க இந்த மனுஷனுக்கு. ஆனா இவர் எதுக்காக கம்மியா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க புரியல. ஆனா சாம் சிஎஸோட அந்த மியூசிக் ஜாலம் இருக்குல்ல, அது இந்த ட்ரெய்லர்ல பயங்கரமா இருக்கு. ப்ரொடியூசர்ஸ் பார்த்தீங்கன்னா பரத் சௌத்ரி அண்ட் புஷ்கர் ராம் மோகன் ராவ். இதுதாங்க இந்த ஒட்டுமொத்த படக்குழு. ஓகே, இப்போ நம்ம மெயின் கான்டென்ட்டுக்குள்ள வரலாம். அந்த ட்ரைலர் ரிலீஸ் ஆகிருக்குல்ல, michael trailer. இதுல ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க, ஈஸியா கடந்து போற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதை நீங்க நின்று யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருந்து நீங்க 10 கண்டென்ட்ஸ் கூட கிரியேட் பண்ணலாம். அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நம்மளோட ஐடியாலஜியை பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவை மட்டும் பார்க்காம அதுல இருந்து மக்கள் இது வரைக்கும் தெரிஞ்சிக்காத பல விஷயங்கள் இருக்குல்ல, அதை தெரிஞ்சுக்க வைக்கிறதுக்கு மட்டும்தான் ஹிடன் டீடைல்ஸ் நம்ம நிறைய பண்ணுவோம். அதே பெர்ஸ்பெக்டிவ்ல தான் இதையும் எடுத்திருக்கோம். இந்த ட்ரெய்லர் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி அவர்கள் வாய்ஸ்ல தான் ஃபுல்லாவே டிராவல் ஆயிட்டு இருக்கோம். அப்போ ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாருங்க, மைக்கேல் விடோ ஸ்பைடர் கேள்விப்பட்டிருக்கியா? லவ் மேக் பண்ணதுக்கு அப்புறமா ஆண் ஸ்பைடரை பெண் ஸ்பைடர் கொன்னுடும், அவ்வளோ விஷம் அப்படின்னு. என்ன போர்ட்ரே பண்ண ட்ரை பண்றாருன்னா, இந்த படத்தோட நாயகனா மேபி அந்த மைக்கேல்ன்ற கேரக்டரே இருக்கலாம். ஓகேவா, சந்திப்பா இவரும் ஒரு பெண் மேல காதல் வயப்பட்டிருக்கலாம். அந்த பெண் நம்மளோட இந்த அண்டர் வேர்ல்டுக்குள்ள வந்துட்டா அந்த பெண் மூலமா உன்னோட உயிருக்கே ஆபத்து ஏற்படும், ஸோ புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி கன்வின்ஸ் பண்ற டைலாக தான் இதை பார்க்க முடியும். இந்த விடோ ஸ்பைடரை அந்த படத்துல வர அந்த முக்கியமான பெண் கேரக்டரோட கம்பேர் பண்ணி பேசியிருக்காரு. நீங்க பேசின விஷயத்தை விட்டுருங்க, சினிமா விஷயத்த. இந்த ஒண்ணு இருக்குல்ல விடோ ஸ்பைடர்னு சொல்லிட்டு, இது உண்மையான்னு பாத்தீங்கன்னா செம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க அது. இந்த ட்ரெய்லர்ல ஒரு ஃப்ரேம்ல காட்டுவாங்க, இங்க பெண்கள் ஃபுல்லா நடனம் ஆடுற மாதிரி இருக்கும், பின்னாடி சுவற்று பகுதியில் ஒரு சிலந்தியை வச்சிருப்பாங்க. இந்த சிலந்தி வேற எதுவும் இல்லைங்க, அவர் விடோ ஸ்பைடர்னு சொன்னார் பாத்தீங்களா, அதே சிலந்தி தான் அது. அது எப்படிப்பா கிட்டத்தட்ட எல்லா சிலந்தியும் பார்க்க ஒரே மாதிரி தானே இருக்கும், அப்புறம் எப்படி விடோ ஸ்பைடர்னு அடிச்சு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மேல ஒரு மார்க் இருக்குல்ல அந்த சிலந்தியோட வயிற்று பகுதியில, இதுதான் இந்த விடோ ஸ்பைடர்ஸ்க்கான ஒரு பிரத்யேக அடையாளமே. டைரக்டர் செமையா நோட் பண்ணி செதுக்கி இருக்கார்ல. இப்போ அந்த ஸ்பைடரை பத்தி பார்க்கலாங்க. பிளாக் விடோ ஸ்பைடர் அப்படின்னு தான் இது பெரும்பாலும் அழைப்பாங்க. விடோ அப்படின்னா விதவைன்னு அர்த்தம் தமிழ்ல, ஓகேவா, கைம்பெண். இதுக்கு இந்த பேர் வர காரணமே பார்த்தீங்கன்னா ஜிவிஎம் அந்த டைலாக் சொல்லியிருப்பார் பாருங்க, அது அப்படியே உண்மைதான். என்னன்னா இந்த லவ் மேக் பண்ற விஷயம் இருக்குல்ல, ஆண் சிலந்தியும் பெண் சிலந்தியும் இனப்பெருக்கத்துக்கான உடலுறவு கொள்றது. இந்த உடலுறவு கொண்ட பிற்பாடு பெண் சிலந்தி ஆண் சிலந்தியை கொன்னு சாப்பிட்ரும். புரியுதா? தான் கைம்பெண் ஆகிறதுக்கு தானே தான் காரணம். அதனால தான் அந்த சிலந்திக்கு பேரு விடோன்னு வந்துச்சு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக அந்த விஷயம். ஆக்சுவலா எல்லா விடோ ஸ்பைடர்ஸும் இதே வேலையை பண்ணுதான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. ஓகேவா, அதை நம்ம இங்க ஒத்துக்கிட்டே ஆகணும். இப்போ லேப்ல 2 ஸ்பைடர்ஸ் இருக்கு, இந்த விடோ ஸ்பைடர்ஸ் ஆய்வுக்காக இருக்கு அப்படின்னா அந்த ஆண் ஸ்பைடர் இனப்பெருக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தப்பிச்சு வரதுல இடம் கிடையாது, செத்துதான் ஆகணும். ஒரே இடத்துல இருக்கிறப்ப அது சாப்பிட தான் செய்யும் பெண் சிலந்தி. ஆனா வனப்பகுதிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ரேஷியோ ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த இனப்பெருக்க உடலுறவுக்கு பிற்பாடு பெண் சிலந்தி ஆணை கொல்றது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஆனா வனப்பகுதிகளே நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த வித்தியாசத்தை தெளிவா புரிஞ்சுக்குங்க. இதோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா 1 வருஷத்துல இருந்து 3 வருஷம் வரைக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு வரைக்கும் லாங்குங்க. இதோட டயமீட்டர் 0.25 இன்ச்சஸ். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 0.035 அவுன்சஸ் மட்டும்தான். இந்த மார்க் தெரியுதா உங்களுக்கு?
இதுதான் இந்த விடோ ஸ்பைடர்ஸ்க்கான அடையாளமே. இது நம்பர் ஆஃப் ஸ்பீஷிஸ் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 31. இதோட லொகேஷன்ஸ், அதாவது எங்கெங்கெல்லாம் இதெல்லாம் காணப்படும் பார்த்தீங்கன்னா North America, South Europe, Asia, Australia, Africa, South America. இந்த விடோ ஸ்பைடர்ஸ்னு பொதுவாக சொல்லாம பிளாக்னு சேர்க்குறாங்க பார்த்தீங்களா, அது காரணம் இருக்கு. ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இதோட அடையாளமே பிளாக் தான். இந்த ஆண் சிலந்திகள் இருக்குல்ல, அதை விட ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவா இருக்கிறது இந்த பெண் சிலந்திகள் தான். அதனால தான் நிறத்துல கூட ஆணுக்கு நீங்க கருப்பு நிறத்தை பார்க்க முடியாது, பெண்ணுக்கு கருப்பு நிறத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த கருப்பு நிறம் அப்படின்றது வெளிர் தன்மையோடு வேற இருக்கும். அதுல இந்த ஹவர் கிளாஸ் ஷேப்டு பேட்டர்ன் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ரெட் கலர் சொன்ன பாருங்க, அந்த சிலந்தியோட அப்டமன்ல பிளேஸ் ஆயிருக்கும். இதை வச்சு நீங்க முடிவு பண்ணலாம் அது ஆனா பெண்ணானு. ஸோ நான் சொல்ற அடையாளங்கள் இருந்துச்சுன்னா அது பெண் சிலந்திங்க. ஆண் சிலந்தி பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ரௌனா இருக்கும், இல்லைன்னா கிரே நிறத்துல இருக்கும். இதுலயும் அந்த சிவப்பு நிறம் சொன்ன பார்த்தீங்கன்னா டாட்டு அது இருக்கும். ஆனா பெண் சிலந்திக்கு இருக்கிற மாதிரி பெருசா இருக்காது, ரொம்ப குட்டி குட்டியா இருக்கும். இந்த விடோ ஸ்பைடர்ஸ்ல ஆண் ஸ்பைடர்ஸை விட பெண் ஸ்பைடர்ஸோட கால்கள் இருக்கல ரொம்ப நீட்டா இருக்கும். அதனால ஏறி மிதிக்கிறதுக்கு அது வாக்கா அமைஞ்சிருக்கு. இந்த விடோ ஸ்பைடர்ஸ்ல ரொம்ப குட்டி குட்டியான ஸ்பைடர்ஸ் பிறந்து சில நாட்களே ஆயிருந்த ஸ்பைடர்ஸா இருந்துச்சுன்னா பெருசா பிரச்சனை மனுஷங்களுக்கு கிடையாது அது கடிச்சதுன்னா. அதுவே நல்ல வளர்ந்த ஸ்பைடர்ஸ் இருக்குல்ல இந்த விடோ ஸ்பைடர்ஸ் கேட்டகரியில, இது கடிச்சதுன்னா நம்ம உயிரிழக்கிற நிலைமை கூட ஏற்படலாம். அவ்வளோ மோசமான விஷம் அதுக்கு இருக்கு. 8 கண்கள் இருக்குங்க இந்த வகையான சிலந்திகளுக்கு. 2 ஸ்டிப் இருக்கும், அந்த ரெண்டுத்துல 4 நாளா இருக்கும், மொத்தமா 8 கண்கள். ஆனா என்ன பிரயோஜனம், பார்வை குறைபாடு கொண்ட உயிரினம். இந்த ஃபீமேல் விடோ ஸ்பைடர்ஸ்க்கு கொடிய விஷம்னு சொன்ன பாத்தீங்களா, அது எந்த அளவுக்குன்னா இந்த விலங்குகள் பொதுவாக தாக்காது அவ்வளவு சீக்கிரம். ஆனா தன்னோட உயிருக்கு அச்சுறுத்தல் தெரிஞ்சதுன்னா உடனே தாக்கிடும். அப்பேற்பட்ட உணர்வு ஏற்பட்டு இது மனுஷனை கடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவரோட அல்டிமேட் ஸ்டேஜா நீங்க சீக்கிரமா ட்ரீட்மெண்ட் கொடுக்காம தாமதப்படுத்துறீங்கன்னா அல்டிமேட் ஸ்டேஜா உயிர் பிரிஞ்சிடும். இந்த ராட்டில் ஸ்னேக் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த வகையான கொடிய விஷம் கொண்ட பாம்பு. அந்த பாம்போட விஷத்தை விட 15 மடங்கு அதிக விஷம் கொண்டதுதான் இந்த ஃபீமேல் விடோ ஸ்பைடர்ஸ். இப்போ தெரியுதா அந்த ஆண் விடோ ஸ்பைடர்ஸ் மாட்டிக்கிட்டு எவ்வளோ தவி தவிக்குன்னு சொல்லிட்டு. சரிப்பா, இதுக்கு விஷம் முறிவு மருந்தே கிடையாது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க. இருக்கு விஷம் முறிவு மருந்து இதுக்கு இருக்கு. எதுல இருந்து எடுக்கிறாங்கன்னா இந்த குதிரையோட இம்யூன் சிஸ்டம்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அதுல இருந்து தயாரிக்கிற மருந்து தான் இந்த ஃபீமேல் விடோ ஸ்பைடர்ஸ் கடிச்சதுன்னா பயன்படுத்துவாங்க. ஆண் ஜென்மம் சத்தியமா பாவங்க. அதுலயும் இந்த விடோ ஸ்பைடர்ஸ் கேட்டகரியில இருக்கு பாத்தீங்கன்னா ஆண் ஜென்மம் ரொம்ப ரொம்ப பாவம். என்னன்னா இந்த ஆண் ஸ்பைடர் இந்த பெண் விடோ ஸ்பைடர் இருக்குல்ல, அதை தேடி போகுமா. போயிட்டு அந்த பெண் விடோ ஸ்பைடர் மேக் பண்ணியிருக்க அந்த வெப் இருக்கு பாத்தீங்களா, அதுல தஞ்சம் புகுந்துரும். புகுந்ததுக்கு அப்புறம் அந்த குறிப்பிட்ட சிலந்தி வலை அவங்களோட வீடு பாத்தீங்கன்னா அது வேற எந்த ஆண் சிலந்தியா வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த இணைப்பு வெப் இருக்கும் பாத்தீங்களா, ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு போறதெல்லாம் இதெல்லாம் கட் பண்ணி விட்டுரும். எதுக்காகனா தான் மட்டும்தான் இந்த பெண் விடோ ஸ்பைடருக்கான ஒரு ஆண் துணையா இருக்கணும், வேற எந்த துணையும் வந்துடக்கூடாது, இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கோம். ஆனா தலைவன் தான் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டு தான் கடைசியில இனப்பெருக்க உடலுறவு முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே ஆணை அந்த பெண் சிலந்தி போட்டு தள்ளிடும். எதுக்குப்பா சாகடிக்குது, தேவையே இல்லையே அப்படின்னு சிலர் நினைச்சீங்கன்னா இதுக்கு ஆய்வாளர்கள் என்ன தெரியுமா விளக்கம் சொல்றாங்க? இந்த உடலுறவு கொண்ட பிற்பாடு அந்த பெண் சிலந்திக்கு ரொம்ப ரொம்ப டயர்டா இருக்குமா, எனர்ஜி தேவைப்படும் பாத்தீங்களா, அதுக்காக தான் அந்த ஆண் சிலந்தியை போட்டு தள்ளிட்டு அதை சாப்பிட ஆரம்பிச்சிருமா. ஒரு டைலாகுங்க, விடோ ஸ்பைடர்னு நம்ம GVM சொன்னாரு. அதுக்கு பின்னாடி ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்பட்ட நிறைய தகவல்கள் புதுசு புதுசாக கிடைக்குது. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல சார்? ரைட்டு. இந்த ட்ரெய்லர்ல அடுத்த ஒரு ஃப்ரேம்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பிளாக் டோன் உங்களால பார்க்க முடியும். இந்த மாதிரி பிளாக் டோன்ல ஒரு படம் வெளியாகிறது பயங்கரமா பேசப்படுது பார்த்தீங்கன்னா 300 அப்படின்னு ஒரு படம் தான். இந்த தமிழ்ல 300 பருத்தி வீரர்கள் படம் அப்படியே டைட்டில மாத்தி வெளியிட்டு இருப்பாங்க பாருங்க. என்ன படங்க அதெல்லாம், அல்டிமேட். அந்த ஹாலிவுட் படம் உலகம் முழுக்க அவ்வளோ பெரிய வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆடியன்ஸ்க்கு பெருசா கிடைச்ச ஒரு படம்னு பார்த்தீங்கன்னா இதே பிளாக் டோன்ல KGF. அந்த KGF வந்ததுக்கு அப்புறம் நிறைய படங்கள் பிளாக் டோன்ல வர ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி சில படங்கள் வந்திருக்கு, பட் KGF அளவுக்கு பேய் ஹிட் அடிக்கல. இப்போ இந்த மைக்கேல் படம் இருக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே பிளாக் டோன்ல தான் ஃபுல்லா உருவாக்கப்பட்டிருக்கு. எந்த ஃப்ரேமை பார்த்தாலும் சரி இந்த படத்துல உங்களால பிளாக்கை மட்டும் தான் பார்க்க முடியும். நம்ம லோகேஷோட படங்கள் இருக்குல்ல, இதுல மோஸ்ட்லி நைட்ல ஷூட் பண்றதுனால ஆட்டோமேட்டிக்கா பிளாக் ஏறிடுது. ஆனா இவங்க இந்த பிளாக்கை ஆர்டிஃபிஷியலா கொண்டு வர வேண்டியதா இருக்கு. ஏன்னா பகல்ல காட்சிகள் அதிகமா எடுக்கிறாங்க. Lokesh பிரசன்ஸ்னு அந்த பேர் வந்துச்சு பாத்தீங்களா, மேபி அதுக்கு இந்த டோன் கூட காரணமா இருக்கலாம். பரவாயில்ல, நம்ம மேக்கிங் ஸ்டைல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் மனசு மாறி இருக்கலாம். ஓகே, அடுத்த டைலாக் இந்த ட்ரெய்லர்ல வருங்க. நெருப்பு ஈர்க்கும், பக்கத்துல போனா மொத்தமா எரிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு செம மாசான டைலாக் இது. புரியுதா எப்பேற்பட்ட டைலாக் இதுன்னு சொல்லிட்டு? இதை நீங்க ஒரு ஹீரோவோட காதல் இருக்கான அந்த படத்துல அவங்கள பார்த்து மற்ற கேரக்டர் சொல்ற மாதிரி நினைச்சுக்கலாம், அந்த ஹீரோவை பேஸா வச்சு சொல்ற மாதிரி நினைச்சுக்கலாம். இப்படி ரெண்டு கேரக்டர்ஸ்க்கும் பொருந்துற டைலாக் தான் இது. படத்துல பார்க்கலாம் இந்த டைலாக் எந்த கேரக்டருக்கு ஆப்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இந்த டைலாக் யார் தெரியுமா ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க இந்த ட்ரெய்லர்ல? இந்த KGF படத்துல வானன்ற கேரக்டர் ஒருத்தர் பண்ணிருப்பாரு பாருங்க, அவர் தான் இந்த ட்ரெய்லர்ல இந்த டைலாகை ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாரு. எனக்கு என்னன்னா சந்தீப் இந்த ஒரு படத்துல இந்த ட்ரெய்லர்ல பாக்குறப்ப ரொம்ப ரொம்ப மாசான அந்த ஆட்டிடியூட் அப்படியே வெளியே அப்பட்டமா தெரியுது. ஒரு ஆக்ஷன் ஹீரோவா அடுத்த லெவலுக்கு போற மாதிரி தான் ஃபுல்லா அவரை உருவாக்கி இருக்க மாதிரி இருக்கு. மாநகரம் படம் நம்ம லோகி அவர்கள் எடுத்து வெளியிட்டு இருந்தார் பாத்தீங்களா, அப்ப கூட இவருக்கு இந்த அளவு மாஸ்லாம் கொடுக்கப்படலை. ஏன்னா அதுல கதைகள் ரொம்ப காம்ப்ளிகேட்டான கதை இது மாநகரம், அதுல மாற்று கருத்தே இல்லை, அதை கனெக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். அதுல இவருக்கு மாஸ் பெருசா கிடைக்கல. ஆனா அப்ப பண்ண ப்ராமிஸ் என்னன்னு தெரியல, இந்த படத்துல இவர் இவ்வளவு மாசா வந்திருக்காரு. அதுவும் இந்த குறிப்பிட்ட ஃப்ரேம்ல பாத்தீங்கன்னா இந்த லெக் பீஸ் இருக்குல்ல, இதை அந்த ஸ்டாண்ட்ல இருந்து எடுத்து கையில கொண்டு போவாப்ல, அதை வச்சு சில பேர் அடிக்கிற மாதிரிலாம் சீக்வன்சஸ் வருது ட்ரெய்லர்ல. லெக் பீஸை ஒரு வெப்பனா மாத்தி அடிக்க முடியுமான்றத இந்த ட்ரெய்லர்ல பார்க்க முடியுது. புது சிந்தனையா இது இருக்கு. ஸோ மாநகரத்துல மிஸ் பண்ண மாஸ் இந்த படத்துல Lokesh பிரசன்ஸ், ஓகேவா, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த படத்துல ஒரு கிடைக்கிற மாதிரி இருக்கு. மணிரத்னம் சாரோட படங்களை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்களுக்காக பார்ப்பாங்க. இதுல என்ன கேட்டீங்கன்னா ஃப்ரேமிங்காக பார்ப்பேன். மனுஷன் எப்படி ஒரு ஒரு ஃப்ரேமையும் செதுக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இந்த ஒரு ஃப்ரேம் பார்க்குறப்ப எனக்கு அதாங்க தோணுச்சு, எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா.
புரியுது, வயலன்ஸோட உச்சகட்டமான ஒரு காட்சி அங்கே அரங்கேறிக்கிட்டு இருக்கு. கத்திய வாயில கடிக்கிறது, இந்த செவரி ஏறி குதிக்கிறதுக்காக கையில இங்க ஒரு அருவா, எல்லாம் ஓடி வராங்க எதுக்காகவோ. ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா இப்ப ஏற்பட்ட ஒரு காம்போசிஷன் இந்த ஃப்ரேமிங்ல வேற லெவலில் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த ட்ரெய்லர்ல எல்லா ஃப்ரேமும் நல்லா இருக்கும். அதுல என்ன பர்சனலாக கவர்ந்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேமுங்க. கண்டிப்பா உங்களே கவர்ந்திருக்கும் நம்புறேன். ஏதோ சிஸ்டம்ல வால்பேப்பர் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த எஃபெக்ட்ல இருக்கு. ஸோ மைக்கேல் படத்தை இந்த ஃப்ரேமிங்காகவே நம்ம கண்டிப்பா பார்க்கலாம் போல இருக்கு. நம்ம லோகி அவர்கள் படங்கள்ல பார்த்தீங்கன்னா பெண்கள் கேரக்டருக்கு அதிகமாக வெயிட் கொடுத்துருப்பாப்ல. உதாரணத்துக்கு விக்ரம் படத்துல டீனா கேரக்டரை மெர்சலா செதுக்கி இருப்பாரு. இந்த படத்துல நம்ம ரஞ்சித் ஜெயக்கொடி அவர்களும் வரலட்சுமி கேரக்டரை செதுக்கி இருக்க மாதிரி தாங்க இருக்கு. தெரியுதா? ஒருத்தர் மேல காலை வச்சு அவங்க எட்டி உதைக்கிற மாதிரி இருக்கும். ட்ரெய்லர்ல அப்படி இருக்கும் ஆக்ரோஷமா அந்த ஷாட்டை பாக்குறதுக்கு. வரலட்சுமி அவர்களுக்கு இந்த நெகட்டிவ் ரோல் இப்ப அதிகமா கிடைக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்களும் எடுத்து கட்ஸா பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில இந்த படத்துல அவங்களுக்கு வெயிட்டான ஒரு கேரக்டர் மாட்டிருக்கு மட்டும் தெளிவா தெரியுது. விஜய் சேதுபதி அவர்கள் கூட அவங்க டிராவல் பண்ற மாதிரி தான் அந்த ட்ரெய்லர்ல ஃபுல்லா காட்சி அமைப்பில் இடம் பிடிச்சிருக்கு. ஸோ இந்த படம் இவங்களுக்கு ஒரு மேஜர் பிரேக் த்ரூவா கூட அமையலாம். இந்த ட்ரெய்லர்ல வயலன்ஸ் சீக்வன்ஸ் பயங்கரமா இருக்குங்க. அந்த டைம்ல கௌதம் அவர்களோட வாய்ஸ் ஒன்று வரும், இதெல்லாம் ஒரு பொண்ணுக்காக பண்றா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்து ஒரு கேட்குற மாதிரி மேபி இருக்கலாம். அப்ப அந்த ஹீரோ கேரக்டர் என்ன பதில் சொல்லணும்னா, ஆமா சார் பொண்ணுக்காக தான், ஒரு பொண்ணுக்காக இல்லைன்னா எதுக்கு சார் ஒரு மனுஷன் வாழணும் அப்படின்னு கேட்டிருப்பாருங்க. இதுதான் நம்ம ரஞ்சித் ஜெயக்கொடி இருக்கார்ல, அவரோட டச். அவரோட படங்கள்ல இந்த ஹீரோயின் கேரக்டருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாரு. அதே முக்கியத்துவம் இந்த படத்துல இருக்குன்றத இந்த டயலாக் மூலமா தெரியுது. ஏன்னா ஒட்டுமொத்த படமே அந்த ஒரு கேரக்டருக்காக தான் நிக்குதுங்க. வந்து இந்த ஒரு டயலாக்ல ஃபுல்லா அதை தெரிஞ்சுக்க முடியுது. பொண்ணுக்காக இவ்வளவு பண்றேன்னா படம் முழுக்கவே அந்த ஒரு பொண்ணுக்காக தான் இந்த ஹீரோ கேரக்டர் ஏதோ பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலா எதுக்காக நான் இதை பத்தி இவ்வளவு தூரம் டிகோட் பண்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த டயலாகை கேட்டதுமே எனக்கு நினைவுக்கு வந்த படம் ஜான் விக். ஹாலிவுட் சினிமா ரசிகர்களா நீங்க இருந்தீங்கன்னா இந்த படத்தை மிஸ் பண்ணிருக்கவே கூடாது. அப்பேற்பட்ட முக்கியமான ஒரு படம் ஜான் விக். நம்ம கியானு ரீவ்ஸ் அவர்கள் நடிப்புல உருவாகி இருந்த படம். என்ன படங்க, மாஸ் மாஸ் நம்ம இங்க சொல்றோம் பாத்தீங்களா, இதுக்கு உண்மையான இலக்கணமே அந்த படம் தான். டைம் இருந்தா பார்க்காதவங்க பாருங்க ஜான்விக்க. 1 2 3 3 பாட்டு வரைக்கும் வந்திருக்கு. மிஸ் பண்ணாம பாருங்க. கூஸ் பம் உங்களுக்கு கேரண்டி. ஒரு மாஸ் படம்னா இப்படிதான் இருக்கணும்னு நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அது மட்டுமா, அந்த படத்துல வர மாதிரி கன் ஃபைட்ஸை நீங்க எந்த படத்துலயும் பார்த்திருக்கவே முடியாது. ஓப்பனா சேலஞ்ச் பண்றேன். அந்த அளவுக்கு ஸ்டண்ட் வேற லெவல்ல இருக்கும். சரி, இதெல்லாம் ரைட்டுப்பா, எதுக்கு ஜான்விக் படத்தை இந்த டயலாக் கூட சேர்த்து சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா விஷயம் இருக்கு. அந்த படம் ஆரம்பிக்கிறது, அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்குல்ல, அது ஆரம்பிக்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஜான்விக் படத்துல கியானு ரீவ்ஸ் ஒரு ஹிட்மேன் ரோலை பிளே பண்ணிருப்பாரு. அந்த ஹிட்மேனா இருக்கிற அவரு ஒரு கட்டத்துல மாறுவார். எதுக்கானா அவரோட மனைவிக்காக. அவர் மனைவி மேல அவ்வளோ அன்பு வச்சிருப்பாரு. அவங்க ஒரு கட்டத்துல நோய்வாய்ப்பட்டு இறந்துருவாங்க. இறந்ததும் அவங்க பிரசன்ட் பண்ண ஒரு விஷயம் அவர் கையில வந்து சேரும். அதுதான் ஒரு பப்பிங்க, ஒரு நாய்க்குட்டி. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்த அந்த வீடு. அண்ட் இது கூட பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காரு. இந்த மூணு விஷயமும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த மூணுத்துலயும் ஒருத்தன் கை வைப்பான். ஓகேவா? ஒரு பெரிய டானோட பையன் ஒருத்தன் கை வைப்பான். அந்த நாய்க்குட்டியை கியானு ரீவ்ஸோட கண்ணு முன்னாடியே சாகடிச்சிருவான். முன்னாள் ஹிட்மேன் ஓகேவா, அப்பேற்பட்ட நபரும் தெரியாம இந்த வேலை இந்த பைபிள பார்த்துட்டு போயிடும். போனதுக்கு அப்புறம் பில்டப் ஷாட்ஸ் வருங்க.
அந்த படம் பார்த்தீங்கன்னா பைபிள்ல அவனோட அப்பா இருக்கான் பாருங்க, அந்த டான் கேரக்டர் ஃபுல்லா இந்த கேரக்டரை ஹைப் ஏத்தி பேசும். ஜான் விக்னா யாரு, நீ யாரோட நாய்க்குட்டியை சாவடிச்சு வந்திருக்க தெரியுமா, யாரோட காரை திருடிட்டு வந்திருக்க தெரியுமா, யாரோட வீட்டை சேதப்படுத்திட்டு வந்திருக்க தெரியுமா, ஜான் விக் போகிமான்னு சொல்லுவீங்களே, அந்த போகிமானே கொல்ல அனுப்பப்பட்டது ஜான் விக்னு ஒரு பில்டப் டயலாக் வரும். சொல்லும் போது எனக்கே கூஸ் பம்ப் ஆகுதுங்க, அப்படி இருக்கும். அங்கிருந்து அந்த ரிவெஞ்ச் அந்த ஜான் விக் கேரக்டர் ஃபுல்லா ஆரம்பிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த சீக்வன்ஸ்ல நாய்க்குட்டியை சாவடிச்சதுனால ஆரம்பிச்ச அந்த சீக்வன்ஸ்ல இருந்து தான் ரெண்டாவது பார்ட்டு, மூணாவது பார்ட்டு, இப்ப நாலாவது பார்ட் ஆண்டு வேலை இருந்துகிட்டு இருக்கு. உலகம் முழுக்க மெகா ஹிட் அடிச்ச படம். இதுல அந்த நாய்க்குட்டிக்காகவும் அந்த காருக்காகவும் வீட்டுக்காகவும் மட்டும் கிடையாது, இந்த மூணுத்தையும் இணைக்கிறது அவரோட மனைவி. புரியுதா? இறந்து போன அவங்களோட மனைவி, அவங்களோட நினைவா இருந்த சில விஷயங்கள்ல இவங்க கை வச்சதுனாலதான் ஜான் விக் ஃபுல்லா அதில் அடிச்சு துவைக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஃபுல்லா எல்லாருக்கும் யமனா மாதிரி சாகடிக்கிறதா காமிச்சிருப்பாங்க. புரியுதா? இந்த நாட்டு எங்க வந்து முடியுதுன்னு சொல்லிட்டு அந்த ஜான் விக்லும் பொண்ணுக்காக தான் இவ்வளவு தூரம் பண்ணாம மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த படத்துலையும் கிட்டத்தட்ட அதே தான் நாம இந்த ட்ரெய்லர் சாயல பார்க்க முடியுது. ஏன்னா இந்த ட்ரெய்லர் முடியிறப்ப பாத்தீங்கன்னா, இந்த மைக்கேல் ட்ரெய்லர் முடியிறப்ப பாத்தீங்கன்னா இந்த கன் ஃபைட்ஸ் நிறைய வருங்க. அது அப்படியே ஜான் விக்கை ரெசம்பிள் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரஞ்சித் ஜெயக்கொடி காப்பி அடிச்சார் நான் சொல்ல வரல, பாக்குற ஒரு சில மாட்டி விட்டுற போறீங்கன்னு அப்படி சொல்ல வரல. ஆனா காட்சி அமைப்புகள் பாக்குறதுக்கு வயலன்ஸ் உச்சத்துல இருக்கவே எனக்கு ஜான் விக் தான் கனெக்ட் ஆச்சு. இந்த ஜான் விக் படத்தை எடுத்தார் பாத்தீங்களா, அவரை பத்தியும் சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா படைப்பை எந்த அளவு போற்றுறோமோ படைப்பாளியும் அந்த அளவு போற்றியே ஆகணும். இவர் தாங்க இந்த ஜான் விக் படத்தோட டைரக்டர். பேரு சாட் ஸ்டாஹலன்ஸ்கி. இவரு அமெரிக்க சினிமா துறையில ஒரு ஸ்டண்ட் மேனா இருந்தவர். ஓகேவா? அவர் தான் பிற்காலத்துல டைரக்டரா மாறினாரு. அவர் டைரக்டரா மாறி எடுத்த முதல் படம் தான் ஜான் விக். ஒரு ஸ்டண்ட் மேன் ஒரு படத்தோட இயக்குனரா மாறுறாருன்னா அந்த படத்துல எது வெயிட்டா இருக்கும்? கரெக்ட், ஸ்டன்ட்ஸ். இன்னொரு ஒரு பத்தி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லணும்னா, மறைந்த ப்ரூஸ்லி அவரோட பையன் இருக்கார்ல, பிரண்டன் லீ, அவரும் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு விஷயம் ஏற்பட்டு இறந்து போன விஷயம் உங்களுக்கு தெரியும் நம்புறேன். த க்ரோ படங்க, அந்த படத்துல பிரண்டன் லீக்கு டபுளா பண்ணியிருந்தது இவர் தான். இந்த டூப்புன்னு சொல்ல மாதிரி நம்ம ஊர்ல கிட்டத்தட்ட அது மாதிரி வச்சுக்கோங்களேன். மிச்ச படத்தை அதை பேஸ் பண்ணி தான் முடிச்சிருந்தாங்களே. ஹாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியில தவிர்க்க முடியாத ஒரு ஸ்டண்ட்மேனா வலம் வந்த இவர் தான் ஜான்விக் ஃபர்ஸ்ட் பார்ட் எடுத்து உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சாரு. என்னடா ஒரு ஃபைட் மாஸ்டர் இப்படி படத்தை எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஒரு படத்தை எடுக்கிறது மட்டும் இல்லாம நடிக்கவும் செஞ்சாருங்க. ரெண்டு படங்களை நடிச்சிருக்காரு. ஒன்னு வேம்பயர்ஸ், த மேட்ரிக்ஸ் ரெசரக்ஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டு படங்களை அவர் நடிச்சிருந்தாரு. அண்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை பத்தி சொல்லணும்னா, இவரோட மனைவி, இப்போ அவரோட மனைவி இல்ல, விவாகரத்து ஆயிடுச்சு ஓகேவா. இவரோட முன்னாள் மனைவி இருக்காங்களே, அவங்களும் ஒரு ஸ்டண்ட் கலைஞர் தான். இந்த பிளாக் விடோன்னு ஒரு கேரக்டர் பார்த்திருப்பீங்க பாத்தீங்களா மார்வல் ஸ்டுடியோஸ்ல. அந்த பிளாக் விடோவுக்கு டூப் போட்டது ஃபுல்லா ஸ்டண்ட் சீக்வன்ஸ்ல இவரோட முன்னாள் மனைவி தான். செம கனெக்ட் இல்லைங்க. மைக்கேல் ஆரம்பிச்சோம், அப்படியே லோக்கியோட யூனிவர்ஸ் உள்ள வந்தோம், அப்படியே அங்கிருந்து ஜான் விக்கு போனோம், ஜான் விக்கோட கிரியேட் வரைக்கும் பார்த்துட்டோம். இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தது காரணமே இந்த மைக்கேல் படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகி நம்மளுக்கு கொடுத்திருக்க அந்த உணர்வு இருக்குல்ல, அது மட்டும் தான். வர்ற பிப்ரவரி மாசம் 3ஆம் தேதி இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம்னு 5 மொழிகளை ரிலீஸ் ஆக போகுது. படத்தோட ட்ரைலர் பார்த்து எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு ஏறி இருக்கு, மக்கள் உங்களுக்கு ஏறி இருக்குன்னு நம்புறேன். இந்த கான்டென்ட் முழுக்க முழுக்க சினிமா ரசிகர்களுக்கு மட்டும்தான், பொதுவான ஆடியன்ஸ்க்கு இது பொருந்தாது. நான் அந்த டிஸ்க்ளைமர் இங்க முன் வச்சிடுறேன்.
எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு மட்டும் எழும்பலைங்க, இன்னொரு படத்துக்கும் சேர்ந்து எழுந்திருக்கு. அதுவும் மைக்கேல் படத்தை விட ஒரு படி மேலே எழுந்திருக்கு. என்னன்னா thalapathy 67 Vijay அவர்கள் ஹீரோவா நடிக்கிற அந்த 67வது படம் சார்ந்த எதிர்பார்ப்பு தான். இந்த 67வது படத்தையும் இந்த மைக்கேலை இணைக்கிற புள்ளி பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கி தான், lokesh kanagaraj அவர்கள். ஏன்னா மைக்கேல் படத்தை பிரசன்ட் பண்றது lokesh kanagaraj, thalapathy 67 படத்தை இயக்குறது lokesh kanagaraj. ஸோ மைக்கேலை பத்தி பேசுறப்ப ஹாலிவுட் படம் வரைக்கும் போயிட்டு வரோம்னா நம்ம thalapathy 67 பத்தியும் ஒரு சில விஷயங்களை சொல்லாம நிகழ்ச்சியை முடிச்சா சரியா இருக்காதுல. அதையும் சொல்றேன். சமீபத்துல நம்ம லோக்கி அவர்கள் இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னோட முந்தைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா 50-50 தான் இருக்கும், அதாவது என்னோட படமா 50% ஹீரோட படமா 50% இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த படம் இருக்குல்ல, இந்த thalapathy 67, இது 100% அவரோட படம்னு சொல்லியிருக்காரு. புரியுதா? இவரோட படம் 100% ஒன்று வருது அப்படின்னா தரமான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதுவும் இந்த படத்துல இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்க நடிகர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸா நம்ம விஜய் சார் உள்ள இருக்காரு, நம்ம கௌதம் வாசுதேவ் அவர்களும் கன்ஃபார்ம் ஆயிருக்காரு, மிஷ்கின் அவர்கள் உள்ள இருக்காரு, மன்சூர் அலிகான் அவர்கள் உள்ள இருக்காரு. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேக்டர்னு நினைக்கிறேன், கைதி படத்தை முழுக்க முழுக்க அவர் எழுதி இருந்ததே பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் சாரை மனசுல வச்சுதான். யாரு? lokesh kanagaraj அவர்கள். அதுக்கப்புறமா தான் கார்த்தி அவர்கள் உள்ள வந்திருந்தாங்க. சில சேஞ்சஸை பண்ணி கார்த்தி அவர்கள் நடிப்புல கைதி படம் வெளியாக இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா மன்சூர் அவர்கள் தான் கைதி படத்துல ஹீரோவா பண்ணியிருக்கணும். வித்தியாசமா இருக்கல காம்பினேஷன். அப்பேற்பட்ட மன்சூர் அவர்களை thalapathy 67 படத்துக்குள்ள அவர் கொண்டு வந்திருக்காரு. அண்ட் ஒரு சில தகவல்களும் அடிபட்டு இருக்குங்க, இன்னும் கூடுதலா யார் யாரெல்லாம் இந்த படத்துல இருக்கலாம்னு சொல்லிட்டு. அதுல பெருசா இருக்க பேர்கள்னு பாத்தீங்கன்னா ஒரு நடிகர் அர்ஜுன் அவர்கள், சஞ்சய் தத் அவர்கள், த்ரிஷா அவர்கள், இப்ப நடந்து முடிஞ்ச பிக் பாஸ் ஒருத்தவங்க இருந்தாங்க பாத்தீங்கன்னா ஜனனி, இவங்க பேரும் இப்ப அடிபட்டுக்கிட்டு இருக்கு. எதுக்கு தகவல்னு சொல்றேன்னா, படக்குழு இப்போ இருக்க உறுதிப்படுத்தல ஆன்போர்டு யார் யாருன்னு சொல்லிட்டு. அதனால இதை மட்டும் தகவல்னு சொல்றேன், மேல இருக்க 4 பேரும் கன்ஃபார்ம்னு சொல்லியிருந்தேன். இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் விக்ரம் அவர்கள் இருக்காங்களே, அவர்கிட்ட கூட இந்த thalapathy 67 படம் சார்ந்து ஏதோ பேச்சு நடத்தப்பட்டிருக்கான். அப்ப அவரு உள்ள கமிட்டாக வாய்ப்பு இருக்கா என்ன? இதெல்லாம் தான் எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி விடுது. ஏன்னா இந்த படத்துல தளபதி 67ல மையமே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தான். அவரை சுத்தி தான் இவ்வளவு பெரிய பெரிய கேரக்டர்ஸ்னா அப்ப ஹைப்பு விஜய் ரசிகர்களுக்கு ஏறாம என்ன ஆகும்? And LCU Lokesh cinematic universe இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு கீழே வர்ற படமாவும் thalapathy 67 கண்டிப்பா இருக்கும் போல இருக்கு. எதை வச்சு சொல்றேன்னா, கமல் சார் அவர்களும் ஃபகத் ஃபாசில் அவர்கள் இருக்காங்களா, இவங்க 2 பேரும் இந்த படத்துல நடிக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இதையும் லோகி அவர்கள் உறுதிப்படுத்தல. ஆனா கோடம்பாக்கம் வட்டாரங்கள் ஃபுல்லா வெளியே வந்துட்டு இருக்க தகவல் இதுதாங்க. அப்படி மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா எவ்வளவு ஸ்டார்ஸ் பாருங்க, எவ்வளவு நட்சத்திரங்கள் இணைஞ்சு ஒரு படம், விஜய் அவர்களை மையமா வச்சு ஒரு படம் வெளியே வருதுன்னா ஹைப்பு வேற லெவல்ல இருக்கும், எக்ஸ்பெக்டேஷன் பிச்சுக்கும். இப்ப நான் சொன்னதை கேட்டு சில விஜய் ரசிகர்களுக்கு அப்படி கூஸ்பம்ப் ஆயிருக்கும், நினைச்சு பார்க்க வேற லெவல்ல இருக்கப்பா இந்த காம்பினேஷன்ல சேர்ந்துச்சுன்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணலாம், அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் அங்கே வெளியிட ஆரம்பிக்கல, அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ சோஷியல் மீடியா பக்கம் நீங்க போனீங்க அப்படின்னாலே 2 ஹேஷ்டாக் தான் பிரதானமா இருந்துகிட்டு இருக்கு. ஒன்னு ஹேஷ்டாக் lokesh kanagaraj, இன்னொன்னு ஹேஷ்டாக் thalapathy 67. இந்த 2 ஹேஷ்டாக் தான். இந்த 2 ஹேஷ்டாக் நீங்க எதுல போனாலும் இந்த ஒரு போட்டோவை பார்க்க முடியும்.
கேஜிஎஃப் படத்தை டெம்ப்ளேட்டா வச்சு பண்ணியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம கேஜிஎஃப் ராக்கி பாயா, நம்ம லோக்கி பாய். அந்த பக்கம் அந்த கேஜிஎஃப்ல ராக்கியோட வெல்விஷரா இருப்பார் பாத்தீங்களா, இந்த பாய், அந்த கேரக்டர்ல நம்ம லலித்குமார் அவர்கள். ஏன்னா அவர் தான் தளபதி 67ஓட ப்ரொடியூசர். ரெண்டு பேரே போட்டிருக்காங்க. புரியுதா என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு? புரியாதவங்க இந்த சைட்ல இருக்க போர்டை பாருங்க, டேஞ்சர்ன்னு இருக்கும். அதாவது மெகா ஹிட்டு கொடுக்கறதுல, ஒரு ஹீரோவை மாசா செதுக்கிறதுல, ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஹீரோவை அப்படியே ஸ்கிரீன்ல பிரசன்ட் பண்றதுல என்ன அடிச்சுக்க ஆளே இல்லை. அதுல நான் தான் கெத்துன்ற மாதிரி நம்ம லோக்கி கெத்தா நிக்கிற மாதிரி தான் இந்த ஒரு போட்டோ பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லோக்கி கிட்ட இருக்க ஒரு பிரத்யேக குணாதிசயம் என்ன தெரியுமாங்க? ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு படத்தையே கொடுத்துருவாரு. இந்த அவர் எடுக்கிற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் கட்டிங் இருக்குல்ல, அந்த பேப்பரை நம்ம நியூஸா பார்ப்போம் பாருங்க. இப்படி வர சின்ன சின்ன நியூஸை மெருகேத்தியே படம் எடுத்து முடிச்சிருவாரு. அப்பேற்பட்ட நபர். அவ்வளவு எதுக்குங்க, இந்த கைதி படத்துல கிளைமேக்ஸ்ல கார்த்தி அவர்கள் ஒரு மிஷின் கன் எடுத்து சுடுற மாதிரி சீக்வன்ஸ் வரும் பாருங்க. ஆக்சுவலா அதுவே ஒரு சின்ன விஷயத்துல இருந்து வந்த பெரிய சீன் தான். இந்த ஆயுத பூஜைக்கெல்லாம் வாழ்த்து சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு சில நெட்டிசன்ஸ் ஒரு போட்டோ ஃபுல்லா ஷேர் பண்ணுவாங்க பாத்திருக்கீங்களா? கமாண்டோ படத்துல அர்னால்டு ஒரு வெப்பனை தூக்கி கையில வச்சிருப்பாரு. அவருக்கு பட்டை அடிச்சு ஹாப்பி ஆயுத பூஜை அப்படின்னு ஃபுல்லா இங்க ஷேர் பண்ணுவாங்க. இந்த ஒரு மீமை பார்த்துட்டு தான் அந்த ஒரு சீக்வன்சர் வச்சிருந்தாங்க lokesh kanagaraj அவர்கள் அந்த கைதி படத்துல. அதனால அந்த பட்டை அடிக்கிறதெல்லாம் அப்படியே உள்ள வந்திருக்கும். புரியுதா? சின்னதா ஒரு விஷயத்த நாம பாக்குறது வேற, ஆனா அந்த மனுஷன் அதை எப்படி பார்த்து ஒரு கமர்ஷியல் ஹிட்டை கொடுத்துருக்காரு பாருங்க. இவ்வளவு எதுக்குங்க, கமல் சார் அவர்கள் பண்ணாத சாதனையா சினிமா இண்டஸ்ட்ரியில? ஆனா அவரே பார்த்து பிரமிக்கிற ஒரு இயக்குனர்னா, ஃபேன் பாயா இருந்து தரமான சம்பவம் நிகழ்த்துற இயக்குனரா இருந்துகிட்டு இருக்கவரு நம்ம லோக்கி தான். கமல் சார் ஒரு கலைஞரை பார்த்து வாயை பொளந்தாலே ஒட்டுமொத்த இந்திய சினிமாவும் வாயை பொளக்குதுன்னு தான் அர்த்தம். அப்படி இந்திய சினிமா வாயை பொளந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது எந்த ஒரு மனுஷனோட அடுத்தடுத்த படைப்புகள் சார்ந்துதான். அந்த வரிசையில thalapathy 67ன்ற ஒண்ணு வெளியே வருதுன்னா எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. பார்க்கலாம். ரசிகர்கள் உங்களை மாதிரி நாங்களும் ஆர்வமா தான் இருக்கோம். எந்த அளவுக்கு படத்தை செதுக்க போறாரு, என்னென்ன தொடர்ந்து அப்டேட்ஸ் வரப்போகுது அப்படின்றத பொறுமையா வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பிப்ரவரி மாசம் இந்த மைக்கேல் படம் ரிலீஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா, அதையும் பார்த்து ஃபுல்லா என்ஜாய் பண்ணுங்க. நம்ம லோக்கியோட சீனியர் வெர்ஷன் மாதிரி அந்த படம் மேபி இருக்கலாம், பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.